ஆயிரம் முதல் ஏழாயிரத்தி ஐநூறு ஓய்வூதியர்களுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு பென்ஷன், நாலு சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம். இதை குறித்து புதிய தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. இதுல என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு ஆயிரம் முதல் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் பென்ஷன் வாங்கக்கூடிய எந்தெந்த ஓய்வூதியர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் உயர்த்துவது பற்றி அறிவிப்புகள், அது சார்ந்த தகவல்கள், அது மட்டுமின்றி கூடுதல் நாலு சதவீதம் ஓய்வூதியம் பெறுவதற்கான வழிமுறைகள் என்ன என்பது பற்றியும் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் நாங்க சொல்ற தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD TAMIL UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். தனியார் துறையில் பணிபுரியும் பலருக்கும் இபிஎஃப் மற்றும் இபிஎஸ் குறித்து சரியான புரிதல் இல்லை. இபிஎஃப் அப்படின்னு பார்த்தோம்னா எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட் அப்படின்னு சொல்வாங்க. இபிஎஸ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா எம்ப்ளாயி பென்ஷன் ஸ்கீம் அப்படின்னு சொல்வாங்க. இவை இரண்டும் ஊழியர்களின் எதிர்கால நலனுக்காக உருவாக்கப்பட்ட திட்டமாகும். இபிஎஃப்ஓ விதிகளின்படி ஒரு ஊழியரின் அடிப்படை சம்பளத்தில் பனிரெண்டு சதவீதம் ஒவ்வொரு மாதமும் இபிஎஃப் கணக்கில் சேர்க்கப்படுகிறது. இதே அளவு நிறுவனமும் பங்களிக்கிறது. இதில் மூன்று புள்ளி ஆறு ஏழு சதவீதம் இபிஎஃப்ற்கு செல்கிறது. மீதமுள்ள எட்டு புள்ளி மூன்று மூன்று சதவீதம் இபிஎஸ் மற்றும் இடிஎல்ஐ காப்பீட்டு திட்டத்திற்கு செல்கிறது. பத்து ஆண்டுகள் சேவை செய்த பிறகே இபிஎஸ் ஓய்வூதியம் பெறலாம். அதிகபட்ச ஓய்வூதிய சேவை முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தற்போது அதிகபட்ச ஓய்வூதிய சம்பளம் ரூபாய் பதினைந்தாயிரம். அதன்படி மாதம் ரூபாய் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது இபிஎஸ் பங்களிப்பு செய்யப்படும். ஒரு ஊழியர் பத்து ஆண்டுகளுக்கு முன் வேலையை விட்டு வெளியேறினால் அவர் ஓய்வூதியம் பெற முடியாது. ஆனால் இரண்டு விருப்பங்கள் உள்ளன. ஃபார்ம் டென் சி வழியாக இபிஎஸ் தொகையை திரும்ப பெறலாம் அல்லது ஸ்கீம் சர்டிபிகேட் திட்ட சான்றிதழ் பெறலாம். ஸ்கீம் சர்டிபிகேட் வைத்திருப்பவர்களுக்கு பின்னர் மீண்டும் வேலையில் சேரும்போது பழைய சேவை காலத்தையும் பதிவு புதிய சேவையுடன் இணைத்து பத்து ஆண்டுகளாக தகுதி பெற முடியும். அதே நேரத்தில் நீங்கள் பத்து ஆண்டுகள் நிறைவடைவதற்கு முன் இபிஎஸ் பணத்தை திரும்ப பெற்றால் உங்கள் ஓய்வூதிய உரிமை முடிவடையும். இபிஎஃப் உறுப்பினராக இருக்க வேண்டும். குறைந்தபட்ச சேவை காலம் பத்து ஆண்டுகள், ஐம்பத்தி எட்டு வயது நிறைவடைந்திருக்க வேண்டும். ஐம்பது வயதிற்கு பின் குறைந்த ஓய்வூதியத்துடன் முன்பே பெறலாம். அறுபது வயது வரை ஓய்வூதியத்தை தாமதித்தால் ஆண்டிற்கு நாலு சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் கிடைக்கும். ஊழியர் இறந்தால் குடும்பத்தினர் ஓய்வூதியம் பெற தகுதி பெறலாம். இபிஎஸ் ஓய்வூதியம் கணக்கிடப்படும் சூத்திரம். இபிஎஸ் சராசரி சம்பளம் ஓய்வூதியத்திற்கு தகுதியான சேவை பை எழுபது. இதில் சராசரி சம்பளம் என்பது கடந்த பனிரெண்டு மாத அடிப்படை சம்பளம் கூட்டல் அகவிலைப்படியாகும். அதிகபட்ச சேவை காலம் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இபிஎஸ் குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் ஆயிரம் ஆகும். அரசாங்கம் அதை இரண்டாயிரத்தி ஐநூறாக உயர்த்தும் முயற்சியில் உள்ளது. அதிகபட்ச ஓய்வூதியம் ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு வரை கிடைக்கலாம். இபிஎஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துக்கு பிறகு பணியில் சேர்ந்தவர்களுக்கு பொருந்தும். ஐம்பத்தி எட்டு வயதிற்கு முன் ஓய்வூதியம் பெற்றால் வருடத்திற்கு நான்கு சதவீதம் குறைப்பு ஏற்படும். அறுபது வயதிற்கு பிறகு ஓய்வூதியம் பெற்றால் எட்டு சதவீதம் வரை கூடுதல் தொகை கிடைக்கும். பத்து ஆண்டுகளுக்கு குறைவாக பணிபுரிந்திருந்தால் இபிஎஸ் ஓய்வூதியம் கிடையாது. ஆனால் ஸ்கீம் சர்டிபிகேட் வைத்திருந்தால் எதிர்காலத்தில் புதிய வேலைகளில் இணைந்து ஓய்வூதிய தகுதி பெறலாம். எனவே பணியை மாற்றும் போது இபிஎஸ் சான்றிதழை வைத்திருப்பது முக்கியம். இந்த தகவல்கள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் ஏதேனும் இருந்தா அதை கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லிட்டு போங்க. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பென்ஷன் உயர்வு ஆயிரத்தி நூறு வழங்குவது பற்றி சற்று முன் வெளியான முக்கியமான அறிவிப்பு பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். இந்த பென்ஷன் உயர்வு ஆயிரத்தி நூறு முதல் ஆயிரத்தி ஐநூறு யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது, இந்த உயர்வின் மூலமாக யாரெல்லாம் பயன்பெற முடியும், குறிப்பாக எந்தெந்த பென்ஷனர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்கள் இதன் மூலமாக பயன்பெறலாம், இதற்கான வழிமுறைகள் என்ன, வழிகாட்டு நெறிமுறைகள் என்ன, என்ன வகையான நிபந்தனையின் அடிப்படையில் இந்த ஆயிரத்தி நூறு பென்ஷன் உயர்வு கிடைக்கும் என்பது பற்றிய கூடுதல் தகவல் தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் அனைத்து தகவல்களுமே உங்களுக்கு மிக மிக தெளிவா புரியும். மத்திய மற்றும் மாநில அரசுகள் முதியவர்கள், மூத்த குடிமக்கள், வயதானவர்கள், சீனியர் சிட்டிசன்கள், பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் வெளியிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மாநில அரசுகளும் பென்ஷன் உயர்வு பற்றிய அறிவிப்புகளும் பென்ஷன் வாங்கக்கூடிய நடைமுறையில் அதிரடி மாற்றங்கள் பற்றிய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில தற்போது பீகார் மாநிலத்தில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் முதியோர் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஓய்வூதியத்தை உயர்த்தியுள்ளார் பீகார் முதலமைச்சர் மாநில முதலமைச்சர் நிதிஷ்குமார். பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் தலைமையில் ஐக்கிய ஜனதா தளம் பாஜக கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருகிறது. மாநிலத்தில் மொத்தம் உள்ள இருநூற்றி நாற்பத்தி மூன்று சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் அக்டோபர் நவம்பரில் தேர்தல் நடைபெற உள்ளது. மீண்டும் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள ஐக்கிய ஜனதா தளம் பாஜக அடங்கிய தேசிய ஜனநாயக கூட்டணி தீவிரமாக செயல்பட்டு வரும் நிலையில் முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நல்ல செய்தியை அறிவித்துள்ளார். இந்த நிலையில் முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இதற்கு முன்னதாக ரூபாய் நானூறு ஓய்வூதியம் வழங்கப்பட்டிருந்தது. அது தற்போது ரூபாய் ஆயிரமாக உயர்த்தப்பட்டுள்ளதாக பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக நிதிஷ்குமார் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சமூக பாதுகாப்பு ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் அனைத்து முதியோர் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் விதவை பெண்களுக்கு மாதந்தோறும் வழங்கப்படும் ரூபாய் நானூறு ரூபாய் தற்போது ஆயிரமாக உயர்த்தப்பட்டுள்ளது. அதேபோல் வரும் ஜூலை முதல் அதிகரித்த ஓய்வூதியம் அனைத்து பயனாளிகளுக்கும் கிடைக்கும் அனைத்து பயனாளிகளுக்கும் கிடைக்கும். இந்த தொகையானது மாதத்தின் பத்தாம் தேதிக்குள் அனைவரின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். இந்த ஓய்வூதியம் மூலமாக ஒரு கோடியே தொண்ணூற்றி ஆறு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஏழு பயனாளிகள் பயனடைவார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். இதன் மூலமாக பீகாரில் வந்து முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கான ஓய்வூதியம் அப்படிங்கிறது உயர்த்தப்படுவது மட்டுமின்றி பத்திரிகையாளர்களுக்கான ஓய்வூதியமும் உயர்த்தப்பட்டுள்ளது. அதே போல் தேர்தலை முன்னிட்டு ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறும் வகையில் பல வகை பல்வேறு வகையான ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறும் வகையில ஓய்வூதியம் பென்ஷன் தொகை வந்துட்டு உயர்த்தப்பட்டும் வந்துட்டு இருக்கு. அதற்கான அறிவிப்புகளும் அதற்கான நடைமுறைகளும் நடைமுறைப்படுத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க.